Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பெண்களிடம் நாம் பேசும்போது பார்த்து பேச வேண்டும், பார்த்து பழக வேண்டும். இன்றைக்கு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களாக இருக்கலாம், கல்லூரியிலே படித்து கொண்டிருப்பவர்களாக இருக்கலாம். இன்னைக்கு பெண்களுடைய ஆதிக்கம் வளர்ந்து கொண்டே இருக்கு. பெண் இல்லாத துறைகள் எல்லாம் இல்லை என்ற அளவுக்கு உயர்வானது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்த பெண்களிடம் பேசக்கூடாத 6 விஷயங்கள் இருக்குதான். அது என்ன விஷயங்கள்? இது கண்டிப்பாக எல்லா ஆண்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று. நீங்க பெண்களிடம் அவருடைய வயதை பற்றி கண்டிப்பாக கேட்கக்கூடாது. உங்க வயசு என்ன அப்படின்ட்டு கேட்கவே கூடாது. கண்டிப்பாக உண்மை வராது, பொய் தான் வரும். இரண்டாவது, அவருடைய உடல் அமைப்பை பற்றி என்ன செய்யக்கூடாது, நீங்க விமர்சனம் செய்யக்கூடாது. அவங்கள்ட்டே போய் நீங்க ரொம்ப குண்டா இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப ஒல்லியா இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க, நீங்க அப்படி இருக்கீங்க, உங்க முகம் அப்படி இருக்கு என்று அவர்கள் உடல் அமைப்பை பற்றி நீங்கள் விமர்சனம் செய்யாமல் இருக்க வேண்டும். மூன்றாவது, உங்க ஆத்துக்காரர், உங்க வீட்டுக்காரர் என்ன சம்பளம் வாங்குறார் அப்படின்ட்டு கண்டிப்பாக கேட்கக்கூடாது. நான்காவது, ஒரு பெண்கிட்ட போய் அந்த பெண்ணோட மாமியாரை பற்றி என்ன செய்யக்கூடாது, புகழ்ந்து சொல்லக்கூடாது. கண்டிப்பாக எந்த பெண்ணுக்கும் அது பிடிக்காது. எந்த பொண்ணுட்டையும் அவங்க மாமியாரை பத்தி புகழ்ந்து நீங்க என்ன செய்யுங்க, பேசிடாதீர்கள். இது அடுத்த முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பொண்ணுக்கு திருமணம் தடைபட்டு கொண்டே இருந்தால், திருமணம் செய்வதற்கு ரொம்ப நாளாயிடுச்சு அப்படின்னா, இல்ல திருமணம் முடிந்து குழந்தை பெறக்கூடிய பாக்கியமும் தள்ளிக்கொண்டே போய் இருந்தால், இப்படிப்பட்ட பெண்களிடம் அவர்கள் திருமணத்தை குறித்தோ அவர்கள் குழந்தை பாக்கியத்தை குறித்தோ கண்டிப்பாக என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இதை எல்லாருமே கண்டிப்பா புரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து, பெண்ணோட சமையலை பத்தி, அந்த சமையலை பத்தி கிரிட்டிசிசம் பண்றது. அந்த கிரிட்டிசிசம்னா நல்ல முறையில சொல்லாம, உங்க சமையல் சரியில்லை, உங்க சமையல்ல இந்தந்த குறைகள் இருக்கு என்று அந்த பொண்டையே சமையலை பத்தி என்ன செய்யக்கூடாது, நல்லா இல்லை என்று நீங்க என்ன கிடையாது, கண்டிப்பாக சொல்லக்கூடாது. இப்படியான 6 விஷயங்களையும் நீங்க பெண்களிடம் பேசக்கூடாது. பெண்களிடம் இதை பற்றி நீங்க எந்த ஒரு வார்த்தை என்ன செய்யக்கூடாது, அவர்களிடம் விவாதிக்கவும் கூடாது. இதை கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க பெண்களிடம் நல்ல முறையிலே பழகி கொண்டு வருகிறீர்கள் என்று அர்த்தம். அன்புடன் ஜஸ்டின்.